ஆமாம் அருமையான தேவ மனிதரை கத்தர் கொண்டு வந்தான் ஆமாம் நான் சின்ன வயசில் கண்காடிய கிரவுண்ட்ல ஒரு பெரிய குரூசைட் நடக்கும் நான் ரொம்ப சின்ன பையன் ஃப்ரெண்ட் ரோல் போய் உக்காந்துருந்தேன் எங்கள் அப்பா என்னை கூட்டிகிட்டு போனாங்க ஃபாதரை பார்க்குறதுக்காக ஏன்னா ஃபாதருடைய கேசட் இல்லாத ஓடாத வீடே கிடையாது பாடாத சபையே கிடையாது ஆமாம் நம்ம தூரத்துலேருந்து இப்படி உட்காந்துருந்து பார்த்துட்டே இருந்தேன் இன்னைக்கு பக்கத்துல நிறுத்தி வச்சிருக்கா இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா ஆல அவரை நெருங்குங்க நெருங்காததெல்லாம் நெருங்க வைப்பா எட்டாததெல்லாம் எட்ட வைப்பாண்டு நல்லவன் எல்லாம் அவங்க ரெண்டு கைகளை உயர்த்தி நம்மளை எவ்வளோ பிளஸ் பண்ணாங்கல்ல ஃபாதருக்காக நம்ம ஜோ பண்ண போகிறோம் தேவை அவங்களுடைய ஒரே ஏக்கம் என்ன தெரியுமா தேசத்தில் எழுப்புதலை பார்க்கணும் இந்தியா கிறிஸ்துவ உயர்த்தணும் கால் மிதிக்கிற தேசம் கர்த்தருக்கு சொந்தமாகணும் எழுப்புதல் பரவணும் எழுப்புதல் ஆமேன் கர்த்தர் அதை பார்க்க வைக்கணும் கத்தர வேண்டிய நல்ல சுகத்தை வேலத்தை கொடுக்க முடிய எல்லாரும் மனதார நல்ல தகப்பன அருமையான அருமையான திருக்கரங்கள் தருகிறோம் இம்மட்டும் பலப்படுத்தி கொண்டு வந்து உடைய மகனை கொண்டு நீர் பேசின வார்த்தையின்படியே படியே முந்தின் ஆலயத்தின் மகிமே பார்க்கிறோம் பிந்தின் ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும் என்ற தீர்க்க தரிசன வார்த்தையின்படியே இதுவரை செய்ததை காட்டிலோ வருகிற நாட்களில் இதிலும் பெரிதானவைகளே இதிலும் மேன்மையானவைகளே உம்முடைய மகனுடைய ஏக்க அறிவீரே தேசம் அறியனோஹோ தேசத்தில் எழுப்புதல காணனோஹோ காண பண்ணுங்கப்பா மனதார நாங்க சபையாய் வாழ்த்துகிறோஹோ இன்னும் கிருபையை கொடுங்க எலியாவை தட்டி எழுப்பி சொன்னீரே நீ செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம் நீ செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம் அந்த ஓட்டத்தில் எலிசாக்களை உருவாக்க வைத்து ஆண்டவரே அப்படியே மகனை உருவாக்குவீராக அப்படியே ஓட வைப்பீராக பலப்படுத்துவீராக சகாயம் பண்ணுவீராக நீதியின் வலது கரத்தினால் தாங்குவீராக புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்கி மலைகளை மீதித்து குன்றுகளை தகர்த்து தேவ ராஜ்யத்தை நாமத்தினாலே கட்டி எழுப்ப வேண்டிய கிருவைகளை சுகத்தை வெலத்தை ஆரோக்கியத்தை தீர்காயுஷை கொடுத்து கத்தர் கண்மணி போல காப்பீராக அண்டவரே நீ சொல்லுகிறீர் நான் என் வார்த்தை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினாலே உன்னை மூடி

கத்தர் நல்லவர் ஆம ஃபாதர் ரொம்ப நன்றி சொல்ல உண்மையிலே வார்த்தை இல்லை ஃபாதர் ரியலி ஹாப்பி அருமையான அன்பு சகோதரர்கள் பிரதர் ஜூடா பிரதர் லியோ வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம் இல்லை கரங்களை தட்டி ஆமே பிளஸ்யோ கத்திரவங்களை ஆசீர்வதிப்பாராக தேவன் நல்லவர் எல்லாரையும் அன்னைக்கு பேசப்பட்ட வார்த்தைகளை நைட்டு ஒரு விஷயம் கூட மெடிடேட் பண்ணிட்டு தான் தூங்கணும் நான் நம்புகிறேன் நான் விசுவாசிக்கிறேன் கத்த பெரிய காரியங்களை செய்ய போகிறார் ஆமேன் ஆவியானவர் இடைப்பட்டார் பிள்ளைகளை குறித்து கலங்கி கொண்டிருக்கிற உள்ளங்களோடு பேசினார் குடும்பத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிற கத்தர் பெரிய காரியங்களை ஆமேன் ஒரு மறுரூபத்தை கத்தர் சபைக்கு கட்டளையிட போகிறார் தேவன் நல்லவ இந்த தேவன் இன்றைக்கு உள்ள சதா காலமோ நம்முடைய தேவன் மரணம் நம்மை நடத்துவா கத்தர் நல்லவர் எஸ் நாமத்திலே வாழ்த்துகிறேன் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்